அனைவருக்கும் வணக்கம். Tamil KSR channel இன்று பார்க்கக்கூடிய பதிவு கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள். அதில் நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய தலைப்பில் அமைந்த வரிகள். தோல்விகளை தாங்கிக் கொள்வதிலும் சோதனைகளை சகித்து கொள்வதிலும் தானே ஒரு மனிதனின் ஆண்மை அடங்கி கிடக்கிறது. இன்றைய பொழுது யாருக்காக விடிந்தது? நேற்று நிம்மதி பெற்றவன் இன்று அதை இழக்க வேண்டும். நேற்று நிம்மதி இழந்தவன் இன்று அதை பெற வேண்டும். இறைவனின் நீதிக்கு யார் தப்ப முடியும்? கர்ப்ப காலத்தில் கணவனுடைய நினைவே மனைவிக்கு அதிகமாக இருக்குமானால் பிறக்கும் குழந்தை கணவனைப் போலவே இருக்கும். மனிதன் பயத்தாலும் நாளையும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையினாலும் தவறு செய்யாமல் இருக்கிறான். தெய்வ நம்பிக்கை உள்ளவர்கள் சம்பிரதாயங்களை புறக்கணித்தால் தெய்வம் பழிவாங்கி விடுகிறது. சங்கடமான நேரங்களில் திருப்பதி மலையில் ஏறி இறங்குவது சிலரது பழக்கம். அப்படி என்ன வெங்கடாஜலபதி சர்வரோக நிவாரணியா எதுவும் வைத்திருக்கிறாரா? நம்பிக்கையை யார் தடுக்க முடியும்? அந்த மழை காற்றிலும் சுப்பிரபாத பூசையிலும் ஏதோ விஞ்ஞான பூர்வமான மருந்து அடங்கியிருக்கிறது. இல்லை என்றால் ஏன் இவ்வளவு பேர் கூட்டம் கூட்டமாக போகிறார்கள்? இந்துக்கள் சித்தத்தில் ஏற்றிய உணர்ச்சி இரத்தத்தில் ஏறி எவ்வளவு பாரம்பரியமாக வருகிறது பார்த்தீர்களா என்று இறைவனுடைய பக்தி நிலையும் வாழ்க்கையில் இருக்கின்ற நிம்மதிகள், நிம்மதியற்ற நிலை போன்ற பல கருத்துக்களை இதில் பதிவு வைக்கின்றார். இந்த கருத்துக்களை பாருங்கள். இதற்குரிய படங்கள் இதோடு இணைத்து தரப்படும். நன்றி, வணக்கம்.